வணக்கம் வெல்கம் டு கதை த்ரெட்டு ஆடியோ புக்ஸ் இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா தன்மானம் சிறுகதை நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஸோ தட் நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம் வாங்க கதைக்குள்ளே போகலாம் கொஞ்சமா எண்ணெய் தேய்த்து நீண்ட ஜடையை பின்னலிட்டு கொண்டாள் மகமூதா பெரிய பைகளுடன் நுழைந்த மெஹரூனுக்கு வேர்த்து போயிருந்தது முந்தானையை எடுத்து முகத்தை துடைத்து கொண்டே பார்வையை உள்ளே அனுப்பி மனிதர்கள் தென்படுகிறார்களா என்று விழாவ தொடங்க எங்கிருந்தோ பேத்தி தண்ணீர் குவளையுடன் வர மனசு நீரை குடிக்காமலேயே குளிர்ந்து போனது அல்ஹம் என் கல்பே நிறையுது உனக்கு இருக்க இந்த பதவிசு உன் அம்மா காரிக்கு இருக்கான்னு பாரு தோணில் சாய்ந்து காலை நீட்டிக்கொண்டே கொண்டு வந்த நீரை தொண்டை குழியில் சரித்தார் காதை கூடத்தில் செலுத்தி இருந்த மகமூதாவுக்கு கோபத்துக்கு பதில் சின்னதாய் சிரிப்புதான் முளைத்து கொண்டது அன்பிற்கு புன்னகை மட்டும் அடையாளம் அல்ல என்னம்மா ரேஷன்ல எல்லாம் இருந்ததா கேட்டபடி கைலியை இறக்கிவிட்டு கொண்டு முன்னே அமர்ந்த மகனை கண்கள் ஒரு நொடி வாஞ்சையாய் வருடினாலும் மறுநொடி வார்த்தைகள் எப்போதும் போல எடுப்பாக துடிப்பாக வந்து விழுந்தது உம் இருந்தது சந்தோஷமும் நிம்மதியும் தவிர அதெல்லாம் எடப்போட முடியாதாம் அலுப்பாக சொன்னாலும் கழிப்பாக சொன்ன அம்மாவின் முகத்தை சின்ன நிறைவோடு ஆராய்ந்தான் பஷீர் ஆற்காட்டில் ஒரு பிரியாணி கடையில் மாஸ்டர் வேலை தினப்படி வருமானம் ஐநூறுக்கு மேல் வந்தது ஆனாலும் அத்தனையும் வாழ்க்கை பாட்டுக்கும் வத்தை பாட்டுக்குமே சரியாக இருந்தது கடலை சுண்ட வைத்து கஷாயம் காய்ச்சும் ஆக பெரிய சிரமம்தான் வாழ்க்கைக்கும் வசதிக்குமான தூரத்தை தொடுவதில் அந்த தூரத்தை தொடாமலேயே முடிந்து போன பலருடைய வரலாறுகள் சட்டை பையில் பத்திரமாக இருக்கின்றன நான் போய் வாங்கிட்டு வந்திருப்பனே நீ ஏமா போய் சிரமப்படுற கேட்ட மகனை மறுபடியும் வாஞ்சையாய் மறுபடி தந்தாள் பார்வையால் இருக்கட்டும் அவன ராத்திரி பிரியாணி கடையில வேலை முடிச்சுட்டு வந்து நாலு மணிக்கு தான் படுத்த மறுபடியும் இன்னைக்கு போகணும் அதுக்குள்ள உன்னை எழுப்பாட்டி தான் என்ன அதான் நானே போயிட்டேன் நான் வரேன்னு சொன்னேன் அதுக்கும் வேணாம்ட்டாக மகமூதா முக்காட்டை சரி செய்தபடி சொல்ல மெஹரோன் கொஞ்சம் நடுக்கமாய்த்தான் வயசு குமரி எங்க வேணா வரேன்னு சொல்றது வயசு குமரி எல்லாம் இல்ல ஏழு வயசுக்குள்ள கையில இருக்கு இருந்துட்டா பெரிய மனசி ஆயிட்டீகளோ போய் ஆத்தா வீட்டுக்கு கிளம்புற சோழிய பாரு என்னத்த சமைச்சு வச்சிருக்க சதா அடுப்புல வேகிறவனுக்கு தயிர் தழிச்சு விச்சியா காரம் அதிகம் சேர்த்தாம பச்சை மிளகா கிள்ளி தானே செஞ்சிருக்க நேத்தும் இதையே தான் சொல்லி இருந்தார் மெஹரூன் நாளைக்கும் இதையேதான் சொல்ல போகிறார் என்பது மகமூதாவுக்கு நன்றாகவே தெரிந்ததால் தலையை குலுக்கியபடி உள்ளே நகர சுமையின் கனமும் மூப்பின் கனமும் சேர்ந்து லேசாய் தடுமாற வைக்க சுவரில் சாய்ந்து கொண்டார் மெஹரூன் முடியல இல்ல ஏமா அவளைத்தான் கூட்டிட்டு போயிருக்கிறது பஷீர் ஆதங்கமாக திறந்து பார்த்த கண்களில் ஏதோ ஒரு கவலை அப்பி கிடந்தது இல்லத்தா யோசிச்சு பாரு அவ கூட பிறந்தவளுகளை புருஷ மக்கக நல்ல வச்சிருக்கானுக எந்த குறையும் இல்லாம நம்ம நேரம் நம்மால அம்புட்டு முடியலைனாலும் அல கழிச்சு எதுக்கு நோகடிக்க வேகாத வெயிலு பாவம் எதுக்கு நடந்து சிரமப்பட மெல்லிய குரலில் சொன்னாலும் உள்ளுக்குள் துல்லியமாய் கேட்டது மகமூதாவுக்கு மென்மையாக சிரித்துக் கொண்டாள் சிரிக்கும் போதே கண்கள் ஏனோ கலங்கியது வேலையை முடித்து வெளியில் வந்தாள் புர்கா அணிந்து தலையில் முக்காட்டை ஒதுக்கி கொண்டாள் கிளம்பிட்டியா பாபு நான் போற என்றான் பஷீர் வேணா வேணா அடுத்த முறை பாத்துக்கலாம் மெஹரூன் குரல் கண்டிப்பாய் வந்தது எங்க போனாலும் என் புள்ளைய கையில பிடிச்சிட்டு போக எனக்கு அனுமதி இல்லையா ஆதங்கமாய் வார்த்தைகள் தொண்டையில் இருந்து வெடித்து கொண்டு வர முகம் பார்க்காமல் வாசலை வெறித்து கொண்டு பேசிய மருமகளை தீர்க்கமாய் பார்த்தார் மெஹரோன் பாபு இந்த மல்லாட்ட உள்ள போய் உரிச்சு தின்னு பையில் கைவிட்டு பேத்தி கையில் தந்து உள்ளுக்குள் அனுப்பிவிட்டு கைகளை தரையில் ஊன்றிக்கொண்டு எழுந்து வந்தார் ஏதோ ஒரு வேகத்தில் ஒரு வார்த்தை விசிறி விட்டாலும் மகமூதாவுக்கு உள்ளுக்குள் கிளி பிடித்து கொண்டது பக்கத்தில் வந்து இடுப்பில் கை ஊன்றி தீ கங்கு போன்ற கண்களால் உற்று பார்க்க லேசாய் மிடர் விழுங்கினாள் மகமூதா நீ ஆத்தா அப்பா பாக்கு போக சொல்ல யாரும் உன்னை பாப்புவை கூட்டிட்டு போக வேணாம்னு சொல்லல இன்னைக்கு ராணிப்பேட்டை அக்கா வாலாஜா அக்கா எல்லாரும் இல்ல உங்க பெரிய அக்கா வீட்டுக்கார துபாய் போய் சம்பாதிச்சு வந்தில்ல எல்லாருக்கும் விருந்து வைக்க போறான் இதுல எத்தனை ஆடம்பரம் காட்டுவாங்க அவங்க துணி மணியும் பவிசும் பார்த்தா பச்சை மண்ணு ஏங்கி போயிடாதா அங்க போனா உள்ள மனசு சுணங்கி போகாதா வசதிக்கும் வாழ்க்கைக்கும் உள்ள தூரம் புரியற வைக்கும் இது மாதிரியான இடங்களுக்கு லேப்பு சூப்பா போயிட்டு வந்தா போதும் அத ஒரு தரம் சொன்னா புரிஞ்சுக்கிடணும் வாய்க்கும் மூளைக்கும் தூரம் அதிகங்கிற மாதிரி பேசக்கூடாது அங்க போய் கண்டுட்டு வந்துட்டு நம்ம கிட்ட அது இல்லை இது இல்லைன்னு பச்சை மண்ணு ஏக்கப்பட்டா என்னத்த பண்றது கண்டிப்பான குரலில் சொல்ல மகமோதாவின் தலை தன்னால் மேல் கீழாயாடியது நியாயம்தான் பாடியில் இருந்த பெரிய அக்கா வசதிக்கும் மனப்புக்கும் குறை இல்லாமல் இருந்தாள் மற்ற இரண்டு பேருக்குமே எந்த குறையும் இல்லை வசதி வாய்ப்பில் முந்திக்கும் முழங்காலுக்கும் போதாத வாழ்க்கை மகமூதாவுக்கு மட்டும்தான் மகமூதாவை நிக்காக் பண்ணும்போது ஆற்காட்டு ரோட்டில் கடை வைத்துத்தான் இருந்தார் பஷீர் காசு பாய் காய்த்தது எல்லாம் மூன்று வருஷத்தில் முடிந்து போனது ரோடு போட அரசாங்கம் கடையை எடுத்து கொள்ள இடத்தோடு சேர்த்து பொழைப்பும் போக இடத்தை விற்ற காசில் வேற இடத்தில் கடை போட அத்தனையும் நஷ்டத்தில் வந்து தன்னை நிறுத்தி கொள்ள மூணு பேரை வேலைக்கு வைத்து தொழில் நடத்தியவன் அவனை வேறிடத்தில் இடத்தில் கொண்டு போய் வேலைக்கு நிறுத்தி வைத்திருந்தது ராத்திரிக்குள்ள வந்துடுவது தானே ராத்தங்கிற வேலையெல்லாம் வேணாம் கிளம்பி வந்துடு கிளம்புறதுக்கு முன்னாடி பஷீருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு அவன் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுவான் ஆவட்டு மாவி எதுவும் சொன்னா கூனிக்க வேணாம் உதவி கேட்கறதுக்கு சந்தர்ப்பம் இருந்தா பாரு இல்லாட்டி வந்துகிட்டே இரு எங்கையும் குறைச்சுக்கிட வேணாம் வெறுங்கையோட போகாத உள்ளங்களுக்கு தின்பண்ட வாங்கிட்டு போ அது எதுக்கு மாமி அங்கனை என்ன குறை தான் வாங்கி போகணுமா நாம யாருக்கும் குறைஞ்சவகை இல்லைன்னு காட்ட வாங்கிட்டு போகணும் பஷீரு தித்திப்பு வாங்கி தந்து பஸ் சேர்த்து விட்டுட்டு வா மெஹரூன் சொன்னதும் பஷீர் சட்டை மாட்டிக்கொண்டு உள்ளே நகர மகமோதா மாமியின் ஆளுமையான அதிகாரத்தில் லேசான எரிச்சலோடு முகம் சுணுங்கி கொண்டு திரும்பி நின்றாள் பக்கத்தில் வந்த மெஹரூன் சுருக்கு பையை திறந்து கசங்கிப் போன இருநூறு ரூபாய் தாளை எடுத்து நீட்ட என்ன என்று தெரியாமல் மகமோதா முகம் பார்த்தபடி நின்றாள் எதுக்கு மாமி இதெல்லாம் பஸ்ஸுக்கு காசு இருக்கு கிடக்கட்டும் நீ மவராசிதா உன் கையில இருந்தா எங்கிட்ட வாங்க மாட்டியோ வச்சுக்கிடு எதுக்கும் எதுனா அவசரம்னா உதவும் நகர்ந்தார் மெஹரூன் வியாசப்பாடி மச்சான் துபாயில் வேலை பார்த்து விட்டு வந்த காசில் வீடு எடுத்து கட்டி இருந்தார் நல்ல விசாலமான வீடு இரண்டு மெத்தை வைத்து கட்டி இருந்தார் பிரியாணி ஆளை அசர வைத்துக் கொண்டிருந்தது மூன்று அக்காக்களின் பிள்ளைகளும் பளபளப்பாய் உடுத்தி கொண்டு ஓடி ஆடிக்கொண்டிருந்ததை பார்த்த போது மனசு பாப்புவை தொட்டு மீண்டது முச்சந்தியிலேயே மூக்கு நறுமணத்தின் நனைய பாப்புவை அழைத்து வர விடவில்லையே என்று மாமியை மனசுக்குள் வைத்து தீர்த்தாள் இவள் நீட்டிய தித்திப்பை வாங்கி ஷெல்ஃபில் வைத்தார்கள் அதை எடுத்து தின்பார்களா என்ற கேள்வி இப்போது மகமோதாவுக்கு தோன்றத்தான் செய்தது ஓ மாமியாக்காரி புருஷன் யாரையும் ஆனோ வர வர புள்ளையை கூட விடமாட்டாங்கிறா அந்த கொடுஞ்சூர் கிழவி அப்படியெல்லாம் இல்ல அவரு காலையிலதான் வேலையில இருந்து வந்தாரு பாப்புக்கு ரெண்டு நாளா தடுமல்ல சிரமமா இருக்கு அத அவளை வச்சுட்டு மாமி வீட்டுல இருந்துட்டாக என்றாள் சன்னமான குரலில் அதற்கு மேல் யாரும் பெருசாய் விசாரிக்கவில்லை அக்காமார்கள் மூன்று பேரும் ஆடி ஓடி அங்கும் எங்கும் அலைய ஓரமாய் கிடந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டாள் மகமூதா கிலோவுக்கு எம்புட்டு பிரியாணி செய்பவர் அருகில் சென்று விசாரித்து கொண்டாள் இப்படி தனியாக பிரியாணி செய்ய போனால் ஓரளவு காசு பார்க்கலாம் மத்தை பாட்டு நினைப்பு வந்தது ஆயிரம் இருந்தாலும் பஷீர் கைமணம் இவர்களுக்கெல்லாம் வராது என்ன தொழில் பாசமாக்கும் உம்மா பக்கத்தில் வந்து கேட்க அக்காக்கள் சிரித்து கொண்டார்கள் மெத்தை வீட்டை பார்க்கையில் மனசுக்குள் சின்னதா ஏக்கம் எட்டி பார்த்தது ஆற்காட்டு வீட்டை கொஞ்சம் மராமத்து பார்க்க வேண்டும் என்று மனசிற்குள் கணக்கு போட்டு கொண்டாள் அது சரி முன்கை நீண்டால் தானே முழங்கை நீளும் வருமானத்துக்கே வழியில்லாத வாழ்க்கையில் பகுமானத்துக்கு எங்கே போக நார்கட்டிலை வாசலில் போட அத்தனை பேரும் சுற்றி மொய்த்து கொண்டார்கள் மகமோதாவுக்கு உள்ளுக்குள் சின்ன சஞ்சலமாக இருந்தது எப்படி கேட்பது என்று வாப்பா டிம்பர் கடையில் இருந்து ஓய்வு பெற்ற போது முதலாளி மஸ்தான் கணிசமாக இருந்தது அதிலிருந்து ஒரு லட்சம் தந்தால் சின்னதா இடம் பார்த்து கடை போட்டு கொள்ளலாம் இவர்களும் நாலு பேரைப் போல கொஞ்சம் உயிர் பிடித்து கொள்ளலாம் உச்சியில் இருந்த சூரியன் மெல்ல கீழே சரிய தொடங்கி இருந்தது கொஞ்சமாய் திக்கு திசை பார்த்து விஷயத்தை சொல்லி முடித்தாள் அத்தனை பேர் கண்களிலும் காசு என்றதும் அனுசரணையே இல்லை இதுக்குத்தான் உன்னை மட்டும் அனுப்பிட்டு அவங்க முகம் அத்து அங்கேயே உட்கார்ந்துட்டாங்களாக்கும் உம்மா இழப்பமாய் கேட்க விளக்கம் சொல்ல பிரியம் இல்லாமல் அமர்ந்திருந்தாள் எங்க வீட்ல எல்லாம் முன்னேறினாக யார் கைய யார் முறிச்சா எத்தனை நாளைக்கு கட்டுச்சோறு பசிய போக்கும் என்றாள் மூத்த அக்கா கூடுத்து பழக்கனா அடுத்து ஒவ்வொன்னுக்கும் நம்ம நினப்புதான் தான் வரும் அந்த மனுஷன் ஒரு வழங்காத மனுஷன் கல்யாணம் கட்டின நாள் ஆள் தொட்டு செழிப்பில்லை இதை கொடுத்துட்டா மட்டும் முன்னேறி முன்னேறிட போறாராக்கும் இது இன்னொரு அக்கா அது சரி நாம் எதுக்கு பேசிக்கிட்டு இது அத்தா கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கு கிடைச்ச காசு அவரே என்ன செய்யணும்னு முடிவெடுக்கட்டும் நானெல்லாம் இப்படி கூசாம வந்து கேட்க மாட்டேன் உங்க மச்சானும் அப்படித்தான் ஆனா என்ன செய்ய நம்ம மகமூதா பாவம் என்று மற்றொரு அக்கா சொல்ல நிஜமாலுமே மகமூதாவுக்கு அழகை வந்தது இதற்குள் வாசலில் யாரோ வர இவளுடைய கேள்வியை கிடப்பில் போட்டுவிட்டு அத்தனை பேரும் எழுந்து செல்ல அமைதியாக அங்கேயே ஆணி அடித்தது போல அமர்ந்திருந்தாள் ரொம்பவே அந்நியத்தனமாயிருந்தது அந்த சூழல் பிரியாணியின் பிசு பிசுத்த மனம் நாசியில் புகுந்து கூசியது வேலை முடித்து கொண்டு ஆம்பூர் பிரியாணிக்காரர் கிளம்ப வெள்ளை பைக்குள் பிரியாணிக்கு இடையில் சுத்தி வைக்கப்பட்டு இருந்த தித்திப்புகள் துருத்தி கொண்டு அடையாளம் காட்ட ஒரு கணம் கண்கள் குளமாகி போனது காசில்லாதவன் தரும் இனிப்பு கசக்கும் என்று அப்போதுதான் புரிந்தது வருமானத்துக்கு வழி தேடி வந்தவள் அந்த நிமிஷம் தன்மானத்துக்கு நிகரானது எதுவும் இல்லை என்று உணர வேகமாய் எழுந்து கொண்டாள் அட மகமூதா இருந்துட்டு நாளைக்கு போகலாம் என்ன அவசரம் இல்ல உமா நான் போறேன் இரு பிரியாணி கட்டி தரேன் பாப்புக்கு கொண்டு போய் கூடு அதெல்லாம் வேணாம் அவ அத்தாதான் நித்தமும் எடுத்துட்டு தானே வராரு புருக்காவை அணிந்து கொண்டு முக்காட்டை சரி செய்து கொண்டாள் அனிச்சையாய் கண்கள் அலமாரியை தொட அதை சரியாய் புரிந்து கொண்ட உம்மா சங்கடமாய் சொன்னார் உள்ள எடுத்து வச்சிருப்பாங்க மகமோ காசு கேட்டியே எதுவும் முடிவு பண்ணாம போறியே உங்க அத்தா வரட்டும் பேசலாம் காசு எல்லாம் வேணாம் அல்லா கொடுப்பா நீங்களுக்கு தெருவில் இறங்கி திரும்பி பார்க்காமல் நடந்தாள் தாயும் மகளும் என்றாலும் வாயும் வயிறும் வேறுதான் சும்மாவா சொன்னார்கள் முன்னோர்கள் ஏனோ இந்த இரண்டு மணி நேரத்து பயணத்தை இரண்டு நொடிகளில் கடந்து சிடுசிடுக்கும் மாமியின் முன்னால் நிற்க வேண்டும் என்று மனசு துடித்தது அங்கே அதிகாரத்தில் இருந்த அன்பும் இங்கே அன்பில் இருந்த அலட்சியமும் ஒரு சேரப்புரிய உள்ளத்தில் ஓர் உருவம் இல்லாத பேர் அன்பு உருவாகி கொண்டது அந்த அதிகாரத்தின் மீது பேரன்பின் முகங்கள் எல்லாம் குளிராக மட்டும் இருக்க வேண்டியதில்லை சில நேரம் அவை இதமான கதகதப்பாகவும் இருக்கின்றது செம்மண்ணை சுட்டு செங்கலாக்கும் நெருப்பின் பொறுப்பின் மீது மரியாதை வந்தது பஸ்ஸில் ஏறி கொண்டாள் நடத்துனர் வந்து பயண சீட்டு வாங்க சொல்லி கை நீட்ட பர்சை திறந்தாள் முட்டிக்கொண்டு அழுக்கு இருநூறு ரூபாய் தாள் ஏட்டி பார்த்தது